என் செல்ல குழந்தையே, நீ பெற்ற பிள்ளையின் மனதில் ஒரு ரகசியம் இருக்கின்றது. அந்த ரகசியம் என்னவென்று உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இந்த விஷயத்தை இன்றும் நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை நீ சந்திக்க நேரிடும். என் குழந்தை, எப்படி என்னுடைய பிள்ளை உன்னுடைய மனதில் பல ரகசியங்கள் இருக்கும் பொழுது அதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன் தாயானவள் உனக்கு முடித்து கொடுக்கின்றேனோ, அதுபோல உன்னுடைய பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ரகசியத்தையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதை முடித்து கொடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள நினைக்கின்ற நேரத்தில் உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியை நான் நிச்சயமாக உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பெற்ற பிள்ளையின் மனதில் ஒரு ரகசியம் இருக்கிறது என்றால் அதை அறிந்து கொள்வதற்கு யாருக்குத்தான் ஆர்வம் இருக்காது? என் குழந்தையே, வாழ்கின்ற வாழ்க்கையே அவர்களுக்காகத்தான் எனும் பொழுது அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நாம் புரிந்து கொள்ளாமல் விட்டு விடுவோமா என்ன? இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் சரி, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த துன்பங்களும் சரி, இவை எல்லாவற்றையும் கடந்து நீ நல்லதொரு நிலையை அடைய வேண்டி ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கின்ற இந்த போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு என்றும் நான் இருப்பதை நீ உணர்வாயானால் எதிர்பாராத நேரங்களிலும் கூட இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டால் சட்டென்று ஒரு நொடியில் எல்லோரும் சொல்கின்ற பதில் என்னுடைய பிள்ளைகளுக்காக மட்டுமே என்றுதான். நமக்காக வாழ்ந்த காலங்கள் எல்லாம் முடிந்து இப்பொழுது அவர்களுக்காக வாழ வேண்டிய நேரம் இது. இந்த சூழ்நிலையில் அவர்களுக்காகவே எல்லா விஷயங்களையும் செய்தும் கூட இன்னமும் நம்மிடத்தில் ஒரு சில விஷயங்களை அவர்கள் மறைக்கிறார்கள், நம்மிடத்தில் சொல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் அதை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? எந்த விஷயத்தை சார்ந்து இருக்கின்றது என்பதனை நீ உணர வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? அவர்கள் சொல்லாமலேயே கடைசி வரையிலும் விட்டுவிடலாம். ஆனால் உன் அம்மா இதை தெரிந்து கொண்ட பிறகு உன்னிடத்தில் சொல்லாமல் இருக்க முடியுமா? என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்தாமல் இருந்துவிட முடியுமா?
இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் சந்தித்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு போராட்டங்களையும் நீ போராடி கொண்டிருக்கின்றாய். நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் செய்கின்றதே தவிர ஒரு நாளும் இந்த பிரச்சனைகள் முடிந்த பாடில்லை. நாம் இவர்களை வாழ வைப்பதற்காகவும் இவர்களின் எதிர்காலத்திற்காகவும் ஓடி ஓடி போராடுகின்ற போராட்டங்கள் ஏராளமாக இருக்கும் பொழுது இந்த நிலையில் நாம் எந்த விஷயத்தை இவர்களின் மனதிலிருந்து தெரிந்து கொள்ளப் போகிறோமோ தெரியவில்லையே என்று என் குழந்தை நீ பதற்றமடைகின்றாய். என் தங்கமே, எதற்குமே பதற்றமடையாதே. எந்த விஷயமாக இருந்தாலுமே அதில் இருக்கின்ற உண்மைகளை முதலில் புரிந்து கொண்டு நாம் யாருக்காக இருக்கிறோமோ அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னால் ஓடி வந்து அதை செய்ய நினைப்பதில் நீ எப்பொழுதுமே உறுதியாக இருக்க வேண்டும். இவர்களுக்காகத்தான் அத்தனையும் என்று முடிவான பிறகு அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னால் சென்று நிற்பதுதானே உன்னுடைய வேலை. இதனை என் குழந்தை நீ சரியாக செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதையும் நீ புரிந்து கொண்டு உனக்காக நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பெற்ற பிள்ளையின் மனதில் ஒரு கவலை இருக்கிறது. என் குழந்தையே, அது என்ன தெரியுமா? எவ்வளவுதான் நீ ஓடினாலும் சரி, எவ்வளவுதான் இவர்களுக்காக நீ எதையும் சேர்த்து வைத்தாலும் சரி, அதையெல்லாம் அவர்களுக்கு புரிய போவதும் இல்லை. அதுவெல்லாம் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போவதும் இல்லை. உன்னிடத்திலிருந்து கிடைக்கின்ற நேரம், அவர்களுக்காக நீ ஒதுக்குகின்ற பொன்னான நேரம் ஒன்றைத்தான் அவர்கள் உன்னிடம் எதிர்பார்க்கிறார்கள். எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு நீ கொடுக்க நினைப்பதை சரியாக கொடுத்தாலும் அதில் எல்லாம் மகிழ்ச்சி அடையாத குழந்தைகள் எப்பொழுது அவர்களுக்காக நேரம் ஒதுக்கி அவர்களுக்கு அந்த நாளில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று கேட்டு அவர்களிடம் இருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் தெளிவினையும் கொடுத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த நிமிடம்தான் அவர்கள் வாழ்க்கையில் அதி அற்புதமான சந்தோஷமான நேரமாக நினைக்கின்றார்கள். ஓடுகிறோம், அங்கும் இங்கும் அலைகிறோம், எல்லாவற்றையும் பெற நினைக்கிறோமே தவிர இவர்களை நாம் கண்டுகொள்ள மறந்து விடுகின்றோம். எல்லாமுமே இவர்களுக்காகத்தான் செய்கிறோம் என்பதில் உறுதியாக இருக்கின்ற என் குழந்தைகள் அவர்களுக்காக எந்த வகையிலும் நாம் எந்த ஒரு நேரத்தையும் ஒதுக்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் இனி எந்த நிலையிலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால், இப்பொழுது உன் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற இந்த ரகசியத்தை நீ தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதும் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்க நிற்க வேண்டும். இன்று நிறைய குழந்தைகள் வழி தடுமாறி சென்று விடுகின்றார்கள். நிறைய குழந்தைகள் வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ளாமல் தடமாறி சென்று விடுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்களின் இல்லத்தில் சரியான அன்பும் அரவணைப்பும் அவர்களுக்கு கிடைக்காமல் போனதுதான் முக்கியமான காரணம். அம்மா இப்படியெல்லாம் நடக்கின்றதே என்று சொல்லி புலம்புகிறோமே தவிர அதற்கான தீர்வு நம்மிடம்தான் இருக்கிறது என்பதனை நாம் மறந்து விடுகின்றோம் அல்லவா? எந்த சூழ்நிலையையும் உணர்ந்து எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள நினைக்க வேண்டும். எல்லாவற்றிலும் நமக்கான நல்ல நேரத்தை நாம் உருவாக்கிவிட வேண்டும். நம்மை சுற்றி நடப்பது அத்தனையும் நமக்கு சந்தோஷம்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன நினைத்தாலும் சரி, நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நமக்கு நடக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நேரங்களையும் இனி வரக்கூடிய மாற்றங்களையும் நீ சரியாக உணர்ந்திடுவாய். என் பிள்ளையே, முன்பிருப்பது போலெல்லாம் இன்று இல்லை. எல்லோருமே மற்றவர்களை பார்த்து அவர்களுக்கு அது இருக்கிறதே, அவர்கள் இத்தனை சந்தோஷமாக வெளியில் செல்கிறார்களே, நாம் எப்பொழுதும் வீட்டிற்குள் தானே முடங்கி கிடக்கிறோம் என்பது போன்ற உணர்வுகள் எல்லாம் குழந்தைகளுக்கு வர தொடங்கிவிட்டது. நாமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நமக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை நாம் வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லா குழந்தைகளுக்கும் வர தொடங்கிவிட்டது. அதனால் எந்த நிலையிலும் இவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் நாம் கஷ்டப்படுகிறோம், கஷ்டப்பட்டு இவர்களுக்கு எல்லாம் செய்கிறோம், நாம் நினைத்தது போல நம் இஷ்டத்திற்குத்தான் இவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் தவறான காரியம். அதற்காக அவர்கள் போக்கிலும் அவர்களை விட்டுவிட முடியாது. ஆனால் உண்மையாகவே அவர்களுக்கு நேரம் கொடுத்து அவர்களின் மனநிலையை என்னவென்று உணர்ந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். இனி நடப்பது அத்தனையுமே உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இனி எல்லா சூழ்நிலையும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ நேரம் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் அடைவதற்கு நீ பல விஷயங்களை செய்திருக்கிறாய். ஆனால் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் உனக்காக நீ தெய்வத்திடம் கேட்டது கிடையாது. எந்த ஒரு விஷயமும் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டது கிடையாது. உன்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் சந்தோஷமும் அவர்கள் மனநிறைவோடும் இருக்க வேண்டும் என்றுதான் நீ தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்திருக்கிறாய். ஆனால் இதுவெல்லாம் அவர்களுக்கு தெரியாது என்பதை விட அவர்களின் மனதில் இருப்பது எல்லாம் உன்னுடைய அன்பும் பாசமும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான். எல்லா நேரத்திலுமே இந்த அன்பையும் பாசத்தையும் பெறுவதற்கு இவர்கள் எத்தனையோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் அனைத்தையும் அடைய முடியுமா என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். சூழ்நிலைகளை எடுத்துரைக்கவும் அவர்களோடு பேசுவதற்கு உனக்கு நேரம் வேண்டுமல்லவா? அவர்கள் செய்வதையெல்லாம் சரியென்று உன்னை ஒத்துக்கொள்ளச் சொல்லவில்லை. அவர்களிடம் நீ நேரம் செலவிட்டால், நண்பர்கள் போல பழகி வந்தால் நிச்சயமாக எதையுமே உன்னிடத்தில் வெளிப்படையாக அவர்கள் சொல்லிவிட முடியும். உன்னிடத்தில் கிடைக்காத ஒரு அன்பு என்று சொல்லி அதை வெளியில் எங்கும் தேடி அலைய மாட்டார்கள். யாராவது ஒருவர் இவர்களிடத்தில் அன்போடு பேசிவிட்டால் போதும், சட்டென்று அந்த அன்பிற்குள் இவர்கள் சிக்கி விடுகின்றார்கள். இப்பொழுதிருக்கின்ற குழந்தைகளின் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கின்றது. வீட்டிற்குள் அத்தனை அன்பும் அரவணைப்பும் ஒரு சேர கிடைக்கும் என்றால் அதை வெளியில் எங்குமே இவர்கள் தேட மாட்டார்கள். அப்படி கிடைத்தும் அதனை வெளியில் தேடுகிறார்கள் என்றால் அந்த குழந்தைக்கு நேரம் சரியில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இங்கு அதற்குரிய நேரமும் இல்லை, சூழ்நிலைகளும் இல்லை என்று சொல்லும் பொழுது அவர்கள் இதை தேடி வெளியில் அலைகிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நாம் கவனிக்கத்தான் வேண்டும். இந்த சூழ்நிலைகளை என்னவென்று நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு இந்த வராகி இன்று உனக்கு சொன்ன இந்த விஷயம் உன் மனதில் புரியும் என்றால் நிச்சயமாக வாழ்க்கையில் யாருக்காக ஓடுகிறோம், எதற்காக எல்லாம் செய்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நேரம் ஒதுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நேரம் இப்பொழுது உனக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு முறை அதற்கான நேரத்தை நீ ஒதுக்கிப்பார். நிச்சயமாக நீ உன் குழந்தைகளின் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்வாய்.
மற்றவர்கள் வந்து உன்னிடத்தில் சொல்லும்படி இருக்கக்கூடாது. என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும், இதை ஏற்கனவே என் குழந்தை என்னிடத்தில் சொன்ன விஷயம்தான் என்று நீ சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு ஒளிவு மறைவில்லாமல் நீ வாழ வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இந்த பஞ்சமி நாளில் உன் தாயானவள் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி இருக்கிறேன் என்கின்ற மகிழ்ச்சியோடு நான் இப்பொழுது சொன்ன விஷயங்களை எல்லாம் நீ வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்று அம்மா கேட்டுக்கொள்கிறேன். என் குழந்தையை, எவ்வளவுதான் அவர்களுக்கு நீ சந்தோஷத்தை கொடுத்தாலும், அவர்கள் கேட்கின்ற பொழுதெல்லாம் அவர்களின் தேவைகளை நீ நிறைவேற்றி கொடுத்தாலும் அதில் எல்லாம் கிடைக்காத சந்தோஷம் அவர்களுக்காக நேரம் ஒதுக்கி நீ அவர்களோடு மனம் விட்டு பேசுகின்ற தருணம், அந்த சந்தோஷம் அவர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. அப்படியானால் அதனை பெற வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? அந்த விஷயத்தை என்னவென்று உணர வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? இதையெல்லாம் தெரிந்து புரிந்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கே உனக்கானதாகவும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நம்பிக்கைக்குரியதாகவும் நிச்சயமாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராமல் எதையும் கடந்து நீ பெற வேண்டி நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கு என்றும் என்றென்றும் நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய பிள்ளைகளின் மனதில் இருக்கின்ற ஆசைகளுக்கு எப்பொழுதும் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் அம்மா சொன்ன விஷயத்தில் இருக்கின்ற ஆழமான கருத்தை மட்டும் என்னவென்று நீ புரிந்து கொண்டால் போதும். மற்றவை எல்லாம் தானாகவே தெய்வத்தின் அருளால் உன் மனதிற்கு உன் செவிகளுக்கு நல்ல செய்திகளாக வந்து சேர்ந்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையையும் கடந்த ஒரு மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கு வருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எக்காரணம் கொண்டும் அதனை விட்டுவிடாமல் இந்த சந்தோஷத்தை உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். வேறு எதை பற்றியும் சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.